Praise the Lord. இன்று நான் எடுத்து வந்த தலைப்பு அன்பு. அன்பு என்றால் என்ன? நாம் சொற்களில் மட்டும் இல்லாமல் நமது மனது நம் செயல்களில் வெளிப்படும் ஒரு சக்தி. அன்பு என்றால் கவலையில் இருந்து வெளிவர வெளிவருவது. அன்பு என்றால் மன்னிப்பது. அன்பு என்றால் பகிர்ந்து கொடுப்பது. அன்பு என்றால் உதவி செய்வது. வேதாகமத்தில் சொல்லப்பட்டுள்ளது, அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. தயவு என்றால் என்ன? கருணை. கருணை உள்ளதாய் இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பதிமூணு நாலில் நாங்கள் பார்க்கிறோம். அன்பு நாங்கள் எங்கே காட்ட முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? குடும்பத்தில் நாங்கள் காட்ட முடியும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், சில்ட்ரன் எல்லோரிடமும் அன்பு இருந்தால் வீடே சமாதானமாக ஆறுதலாக இருக்கும், இல்லையா? இந்த சமூகத்தில் நாங்கள் பார்த்தோமானால் ஃப்ரெண்ட்ஸ், நெய்பர்ஸ் கிட்ட கூட நாங்கள் எங்கள் அன்பை எப்பொழுதும் காட்ட முடியும். அப்படி நாங்கள் நெய்பர்ஸ்ட்டு, ஃப்ரெண்ட்ஸ்ட்டு, சமூகத்தில் நாங்கள் அன்பு காட்டும்போது மனதுக்கு ஒரு பீஸ் வரும், இல்லையா? ஓகே. தேவனோடும் நம்முடைய ஜெபத்திலும் நம் வாழ்க்கையிலும் அன்பு இருந்தால் நம்முடைய ஆத்துமா நிறைவடையும். ஓகே. அன்பின் பலத்தை நாங்கள் பார்ப்போம். அன்பு மனதுக்கு அமைதியை தரும். அன்பு சண்டையை குறைக்கும். அன்பு எல்லோரையும் இணைக்கும். அன்பு தான் தேவனுடைய இயல்பாய் இருக்கிறது. சகோதரிகளே, சகோதரர்களே, நம் வாழ்க்கையில் அன்பு இல்லாமல் எப்போதும் முழுமையாக முழுமையில்லை. நாம் அன்பு கொடுத்தால் நமக்கு அன்பு திரும்ப கிடைக்கும். எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் ஒருவரிடத்தில் அன்பு காட்டினால் அவர் எங்களிடம் அன்பாக இருப்பார்.
இன்றைக்கு நான் சொல்ல வருவது ஒன்றே ஒன்றுதான் என் சகோதரர்களே, அதுதான் அன்பை பகிருங்கள், அன்பில் வாழுங்கள், தேவனுடைய அன்பில் அனுபவியுங்கள். பரமண்டலத்திலிருக்கிற பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் உங்களுடன் கூட இருப்பார்களாக. ஆமென். பிதாவே, என்ற அன்பை பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம் கர்த்தாவே. இந்த அன்பை நீங்கள் ஊற்றுங்க, ஒவ்வொருவருக்கும் ஊற்றுங்க. சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை ஒவ்வொரு மீதும் இந்த அன்பை ஊற்ற வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூலோகத்துக்கு அனுப்பி நீர் எப்படி அன்பாக இருந்தது போல அவரும் எங்கள் மீது அளவுக்கு அதிகமான அன்பை வைத்திருந்தார். அவரைப் போல நாங்களும் எல்லோரிடமும் அன்பாயிருக்க எங்களுக்கு கிருபை செய்யும். ஆமென்.